மங்கையை மணமகளாக்கிடும் பெண்ணவளின் புது அங்கீகாரத்திற்காக சுட்டெரிக்கும் நெருப்பில் ஒளிரும் தங்கம், சுத்தியலின் அடியில் வாழ்க்கையின் முதற்படியாய் நுட்பமாக செதுக்கிய சுபிக்ஷத்தின் வடிவாய் லட்சுமி கடாட்சத்துடன் பரிசுத்தம் நிறைந்திட தெய்வீக ஆசியுடன் ஒளிர்ந்திடும். பொறுப்பும் பொறுமையும் கலைஞனின் கைவண்ணம் சேர்ந்திட பொலிவு பெற்ற பொன்னாக பிஎஸ்ஆரின் சுபமங்கள தாலி. காரைக்காலில் முப்பது வருஷத்துக்கும் மேல் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சுப முகூர்த்த தாலியை வழங்கிய பெருமையுடன் P S R Thangamaligai, P S R தங்க நகை மாளிகை, நூத்தி இரண்டு பாரதியார் ரோடு, காரைக்கால்.